இளவரசி அனஸ்தேஷியா பாகம் ஏழு.
என்னது இது?
நம்ம புது கூட்டாளி கொடுத்த கிஃப்ட்.
ஏனா, இது என்னது?
டென்சோங்கா மற்றும் கெலிட்டிய மக்கள் இளவரசி அனஸ்தேஷியாவோட வழிகாட்டுதலின்படி அமைதியா நிம்மதியா தூங்கிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க நிம்மதியா தூங்கினாலும் இளவரசி நிம்மதியா தூங்கல.
காலை வணக்கங்கள் இளவரசி அனஸ்தீசியா. இன்னைக்கும் அதே கனவா?
அதான் உங்களுக்கே தெரியும்ல.
உங்களையும் எரிக்கையும் ரோஜா அட்டாக் பண்ணி அஞ்சு வருஷம் ஆகுது. கடந்த அஞ்சு வருஷமா இந்த ராஜ்யத்துல எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காம இருக்கு. இது போதாதா நீங்க நிம்மதியா தூங்குறதுக்கு?
மறுபடியும் நமக்கு ஏதோ ஒரு தீங்கு வரப்போகுதுன்ற உள்ளுணர்வு தான் எனக்குள்ள எப்போதும் ஓடிட்டே இருக்கு.
கவலையே வேண்டாம் இளவரசி, நம்ம ராஜ்யம் பாதுகாப்பா இருக்கு.
அப்போ அதையும் தான் தெரிஞ்சுப்போமே, இன்னைக்கு என்னென்னலாம் பண்ணணும்ன்றது.
என்ன? ஓ, அதுவா? மேற்குல இருந்து வர மக்களை ஆடு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காக சந்திக்கிறீங்க, கிழக்க சேர்ந்தவங்கள மாட்டுக்காக சந்திக்கிறீங்க. அரசரோட அடுத்தடுத்து ரெண்டு நிகழ்வுகள் இருக்கு.
அது வேறயா?
அதுவும் இல்லாம இளைஞர்களோட இரவு நிகழ்ச்சியும் ஒண்ணு இருக்கு.
ஓ ஆமால, அத நான் தான் வழி நடத்துறேன்.
உங்களுக்கு சரியான ஆடை தயாரா வச்சிருக்கோம். அதோட காலணிகளும் அப்புறம் இரவு உணவை எரிக்கோட சாப்பிடுறீங்க.
இது எல்லாமே ஒரே நாள்லயா?
அனஸ்தேசியா, இன்னொன்னு இருக்கு. அது வந்து அது என்னன்னா, ச்சே, இது வேற.
என்னன்னு சொல்லுங்க.
ஏதோ விசித்திரமான நிழல் உருவம் டென்சாங்கோ மக்களுக்கு மத்தியில உலா வரதா பேச்சு அடிப்படுது. அந்த உருவம் மக்களை மாதிரியே பேசவும் செயல்படவும் செய்தான். அது மக்களை சேர்ந்ததில்ல. கெலிட்டோவிலையும் இதே மாதிரி பேச்சுக்கள் அடிபட்டுட்டு இருக்கு. இந்த பேச்சுக்கள் மட்டும் உண்மையா இருந்தா இங்க தீய சக்திகள் இருக்குதுன்னு அர்த்தம். அப்படி இல்லனா இது வழக்கமான ஒரு கட்டுக்கதையா தான் இருக்கும்.
எல்லா நிகழ்வையும் ரத்து செய்யுங்க.
என்ன?
நான் இத கண்டிப்பா விசாரிச்சாகணும். ஓ,
காலை வணக்கம் அழகி. நடக்கும்போது கொஞ்சம் முன்னையும் பார்த்து நடங்க.
மன்னிச்சிரு எரிக், நான் கொஞ்சம் அவசரமா கிளம்பிட்டு இருந்தேன்.
என்னாச்சு? மறுபடியும் கெட்ட கனவா?
இல்ல, ஆமா, அது ஏதோ ஒரு மர்மமான நிழல் உருவம் உலாவுறதா மக்கள் மத்தியில பேச்சடிப்படுது.
நிழல் உருவமா?
அந்த நிழல் உருவம் மக்கள் மாதிரியே பேசவும் செயல்படவும் செய்யுதான். மக்கள் நகல் மாதிரி இருக்கான். நான் இத கண்டிப்பா விசாரிக்கணும்.
நான் அதுல உன்னை இன்னைக்கு பார்த்தேன்.
என்ன பார்த்தேன்னு சொல்லு.
நான் என்னோட அறையில தலைய வாரிக்கிட்டு இருக்கும்போது என்னோட பிம்பம் கண்ணாடியை விட்டு வெளியேறி தனியா நடந்து போயிடுச்சு.
நான் நினைச்சதை விட நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு.
ஏய், என்ன சொல்ற? வெளிச்சத்தால கூட அப்படி நடந்திருக்கலாம்ல? நடந்திருக்கலாம்ல?
இதுக்கு முன்னாடி அரசி அர்சாவை நான் பகல் நேரத்துல அழைச்சது இல்ல. அவங்க தூங்கியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அரசி அர்சா, உங்க உதவி எனக்கு தேவை. நான் பேசுறது கேக்குதா? அரசி அர்சா?
ஹோ, உண்மையாவே நான் முழிச்சிட்டு தான் இருந்தேன். ஓ, இது நீதானா இளவரசி அனஸ்டீசியா? என்ன மன்னிச்சிடு, நான் அழகான கனவு கண்டுட்டு இருந்தேன்.
அப்படி என்ன கனவு?
மறுபடியும் கெட்ட கனவு வந்துடுச்சா?
எல்லாரும் இதே கேள்விதான் என்கிட்ட கேக்குறீங்க.
அது உண்மைதானா?
ஒவ்வொரு நாளும் டென்சோங்கா தீப்பற்றி எரியற மாதிரி கனவு வருது.
ரோஜா மொத்த காட்டையும் எரிச்சாலே அது மாதிரி இருந்ததா?
இல்ல, அதை விட மோசமா. என்னால அதை நிறுத்தவே முடியல.
ஏதோ ஒரு விஷயம் உனக்கு தொந்தரவு கொடுத்துட்டு இருக்கு.
மக்கள் எல்லாரும் அவங்கள மாதிரியே இருக்க ஒரு நிழல் பின்பத்தை பாக்குறாங்க. நான் அதை நம்பல. ஆனா எரிக் அத காலையில பார்த்தேன்னு என்கிட்ட சொன்னான். அவனோட பின்பம் கண்ணாடியை விட்டு வெளியேறி நடந்திருக்கு.
மாயசக்தி பிரதிபலிப்பான உலகத்துல ஏதோ மாற்றம் நடந்திருக்கு. ஏதோ ஒரு விஷயம் தவறி வந்திருக்கு.
இப்போ நான் என்ன பண்றது?
கண்ணாடி உலகத்தை பத்தின கதைகளை சொல்லக்கூடிய ஒரு பழங்கால குறிப்பு இருக்கு. பல வருடங்களா அத பத்தி யாருமே பேசி நான் கேள்விப்பட்டதே கிடையாது. உன்னால முடிஞ்சதை கத்துக்கோ. அது மூலியமா அந்த நிழல்ல என்ன ஒளிஞ்சிட்டு இருக்கோ அதை நீ எப்படி தோக்கடிக்கிறதுன்னு கத்துப்ப. எனக்கு அழைப்பு வந்துடுச்சு, நான் இப்ப போயாகணும். இளவரசி அனஸ்டேசியா, நீ ரொம்ப நல்லவ, ஜாக்கிரதையா இரு.
இல்ல. ஓ, இது அது இல்ல. தப்பு. இது அந்த புத்தகம் இல்ல. இல்ல, இதுவும் இல்ல. இந்த புத்தகமும் கிடையாது. அந்த குறிப்பு அப்படி எதுலதான் இருக்கும்? கண்ணாடி உலகம் இருள் மற்றும் திருப்பங்களோடு பல பரிமாணங்களுடையது. அங்க பயங்கரமான தீய சக்திகளும் நம்ம உலகத்துல கேள்விப்படாததெல்லாம் அங்க வாழ்ந்துட்டு இருக்கு. சொல்ல முடியாத பயமும் வெளிக்காட்ட முடியாத உணர்ச்சிகளும் எதிரொலிக்கும் நிழலுக்குள்ள அடக்கி வைக்கப்பட்டுள்ளது. அதிதீவிர மாயசக்தியால தான் அந்த உலகத்தை தொடர்பு கொள்ள முடியும். எதிரொலிக்கும் நிழல் உருவத்தை உருவாக்க முடியும். ஒரு சக்தி வாய்ந்த மந்திரவாதியால மாயசக்திய தப்பா பயன்படுத்த முடியும். கோவத்தாலையும் விரக்தியாலையும் எதிர்பாராத விதமா நகல்களை உருவாக்க முடியும். ஹம், நகல்கள்?
ஓ,
ஆனா இந்த குழப்பத்துக்கு மத்தியில விசித்திரமான ஒரு விஷயம் நடந்தது. அனஸ்தேஷியா விரக்தியில அவங்க கண்களை மூடும்போது அவளுக்கு தெரியாமலே அவளுடைய நகல் தோன்றுச்சு.
என்னது? நான் இத பண்ணனா? நான் தான் கண்ணாடி உலகத்தை திறந்து எதிரொலிக்கும் நிழலை உருவாக்குனனா? எல்லாத்துக்கும் காரணம் நான் தானா? இத சரி செய்ய ஏதாவது ஒரு வழி இருக்கும்.
தடை செய்யப்பட்ட பகுதியில் இருக்கிற அந்த மந்திர புத்தகத்தை திருடி அந்த மந்திரத்தை நீ வாய் விட்டு சத்தமா படிச்சதால கண்ணாடி உலகம் உடைஞ்சு நாம எல்லாரும் அதுக்குள்ள போய் அதுக்குள்ள இருக்கிற எதிரொலிக்கும் நிழலை பார்க்க போறோமா?
கரெக்ட்.
நான் அதை பார்க்க காத்து இருக்கேன்.
வெலான்தர் மியோர் டால் என் ட்ரவாக்டருன்.
எனக்கு இது சுத்தமா பிடிக்கவே இல்ல.
நம்ம எப்படியாவது அவளை கண்டுபிடிச்சாகணும்.
யார?
எனக்குள்ள ஒரு உணர்வு இருக்கு, ஆனா அது உண்மையா இருக்க கூடாதுன்னு நினைக்கிறேன்.
ஓ, நீ நினைச்சது உண்மையாயிடுச்சா?
ஆமா, உண்மையாயிடுச்சு. சிறப்பு சிறப்பு சிறப்பு. எதுக்கும் ஆகாத பிரின்சஸ் வந்துட்டாங்க. பரிமாணங்களுக்கு மத்தியில நீ பாதுகாப்பா பயணம் செய்யறியா? நீ யாருன்னு சொல்லு. இன்னுமா உனக்கு தெரியல? நான் தான் நீ. நீ தான் என்னை இப்படி உருவாக்குன. நான் ஒன்னும் இப்படி பண்ணல. நான் ஒன்னும் இப்படி பண்ணல. தப்பா பேசாத இளவரசி. உன்னோட அலட்சியத்துக்கு ரொம்ப நன்றி. நீ சரியா தயாராகாமலேயே அந்த மாய சக்திய தப்பா பயன்படுத்திட்ட. நீ தான் இந்த இருளை உருவாக்குன. அதனாலதான் தீய சக்திகள் இந்த உலகத்தை ஆக்கிரமிச்சிருக்கு. அதை சரி செய்யதான் நான் வந்திருக்கேன்.
ஆ?
அதை செய்யக்கூடிய ஆற்றல் உன்கிட்ட இருக்குன்னு நீ நினைக்கிறியா?
குறிக்கிறதுக்கு நீங்க என்ன மன்னிக்கணும். இதெல்லாம் எப்படி நடந்துச்சுன்னு யாராவது கொஞ்சம் தெளிவா சொல்றீங்களா?
உன்னை நகல் படுத்திக்கிறது எப்படின்னு நீ அன்னைக்கு கத்துக்கிட்ட. ஆனா நீ அன்னைக்கு அலட்சியமா இருந்த. உன்னுடைய தன்மையை இழக்காமலே உன்னை எப்படி நகல் படுத்திக்கிறதுன்னு உனக்கு அன்னைக்கு தெரியல. அதனால நீயும் மிஷிகோவும் அரசர்கிட்ட கோப்ளினோட முற்றுகைய சொல்ல போகும்போது மீண்டும் என்ன நீ உன்னோட ஒன்றிணைக்க மறந்துட்ட. இளவரசி அனஸ்தேஷியாவோட நகல் உலகத்தை சுதந்திரமா சுத்த ஆரம்பிச்சா. உன்னோட அலட்சியத்தால மோசமான விஷயம் என்னன்னா, உன்னோட இருள் சூழ்ந்த பக்கத்தையும் உன்னோட நகல்கிட்டயே விட்டுட்டு போயிட்ட. எதிரொலிக்கும் நிழல நீ தான் உருவாக்குன. நான் ஏதோ தெரிஞ்சு பண்ணல. <laughs> அதுதான் சிறப்பான விஷயம். நான் உருவானது உனக்கு தெரியாததுனாலதான் எனக்கு தோணும் போதெல்லாம் கண்ணாடி உலகத்துக்குள்ள உள்ள போயிட்டு வெளியே வர என்னால முடியுது. ரொம்ப நல்ல காரியம் பண்ணிருக்க அனஸ்தேஷியா. இந்த ராஜ்யத்துல இருக்க எல்லாருக்குமே நான் இப்ப எதிரொலிக்கும் நிழலை உருவாக்கிக்கிட்டு இருக்கேன். <laughs> அவங்களுக்கு பயத்தை ஊட்டிட்டு இருக்கேன். உனக்கு ஒண்ணு தெரியுமா? இங்க நிறைய பயம் சூழ்ந்துட்டு இருக்கு.
நாங்க உன்னை தடுத்து நிறுத்துவோம்.
அதுக்கு வழியே இல்ல. அனஸ்தீசியாக்கு அவ்வளோ பலமும் இல்ல. நீ என்ன தடுத்து நிறுத்தணும்னா நீ மறுபடியும் என்ன உனக்குள்ள ஒன்றிணைக்கணும். உன்னோட மோசமான பக்கம்தான் நான் இளவரசி. எதுக்காக மறுபடியும் என்ன ஒன்றிணைக்க நினைக்கிற? ஒருத்தவங்க மேல பொறாமப்படாம, கோவப்படாம, யாரையும் வெறுக்காம இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் ரொம்பவே நல்லா இருக்குல்ல? நம்ம மறுபடியும் ஒருங்கிணைஞ்சிட்டா அதெல்லாம் திருப்பி உனக்குள்ளேயே வந்துடும்.
உன்னால முடியும் ஆனா.
நம்ம மறுபடியும் ஒருங்கிணையலனா என்ன ஆகும்? டான்சங்கால இருக்க எல்லாரையும் அழிச்சு அவங்களுக்கு பதிலா அவங்க நிழல அவங்க இடத்துக்கு வர வைப்பேன். அது ரொம்ப சுலபம். அதுக்கப்புறம் கண்ணாடி உலகம் தான் உண்மையான உலகமா இருக்கும்.
அவளை உடனே அழிச்சிரு ஆனா.
இந்த பேச்ச கேட்டு கேட்டு நான் ரொம்ப சோர்வடைஞ்சிட்டேன். இங்க இருந்து போயிடு, இல்லைன்னா எதிரொலிக்கும் நிழலை வச்சு உன்னை அழிச்சிருவேன். அவங்களுக்கு நான் பயிற்சி அளிச்சிட்டு இருக்கேன். அவங்க உங்களை மாதிரியே போரிடுவாங்க. போலாம் வா. ஓ, மறந்துட்டேன். உங்களுக்காக ஒரு பரிசு வச்சிருக்கேன். அது உண்மையான உலகத்துல இருக்கும். அது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
உனக்கு வெளில என்ன நடக்குதுன்னு தெரியும்ல?
மொத்த நகரமும் தீப்பிடிச்சு எரிஞ்சிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அவதான் நானு. அவ நிலைமையில இருந்தா நானும் இதை தான் செஞ்சிருப்பேன்.
இந்த தீயை அணைக்க மக்களுக்கு நாம உதவியாகணும்.
வேணா எரிக், முதல்ல நம்ம அவளை நிறுத்தணும். நம்ம மக்களை நம்பணும். அவங்களால இந்த நெருப்பை சமாளிக்க முடியும். நாங்க ஒன்றிணையணும்.
நீ எதுக்காக ஒருங்கிணையணும்னு சொல்ற?
எனக்கு வேற வழி இல்ல.
நீ மட்டும் ஒரு நிமிஷம் ஆனா ஓடாம இரு. நீ மட்டும் உன்னோட நிழலை அழிச்சிட்டனா அதுல இருக்கிற உன்னோட குணங்களும் அழிஞ்சிடும். அது உனக்கு பரவாயில்லையா?
என்னோட வாழ்க்கையில கொஞ்ச நாளா நான் பயமே இல்லாம வாழ்ந்திருக்கேன்னு எனக்கு தெரியல. இப்பதான் புரியுது, நான் ஒரு சிறந்த பெண் தான். பயம்ன்றதை விட இத நான் நம்பிக்கைன்னு நினைச்சாலும் எனக்கு அந்த பயம் தேவை. அது இருந்தாதான் சரி தவறு எதுன்னு தீர்மானிக்க முடியும். பயம் இருந்தாதான் என்னையும் என்னை சுத்தி இருக்க மக்களையும் பாதுகாப்பா வைக்கிறதுக்கு என்னால முடிவெடுக்க முடியும். நான் கண்டிப்பா அவ கூட ஒருங்கிணைஞ்சாகணும்.
சரி, நான் உனக்கு உதவுறேன்.
அந்த குறிப்பிருக்க புத்தகத்தை நம்ம கண்டுபிடிச்சதும் ஒருங்கிணைக்கிறதுக்கான மந்திரத்தை நம்ம சொல்லி ஆகணும். மக்கள் தூங்கிட்டு இருக்கும் போதே நான் எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சிருவேன்.
நம்ம கிட்ட நேரம் இல்ல ஆனா. இது எல்லாருக்குமான நல்ல முடிவா இருக்கும்னு நினைக்கிறியா? மத்தவங்களுக்கு பயம் இல்லாம வாழ பிடிச்சிருந்தா?
நீ என்ன நம்புனன்னு நினைச்சேன்.
இப்பவும் நம்புறேன்.
நீ எனக்கு துணையா இருப்பேன்னு நினைச்சேன்.
நான் இப்பவும் இருக்கேன்.
அப்ப அதை நிரூபி.
இது அதுக்கான மந்திர புத்தகம்.
வரத்சுன் ரகாமிர் எத்சுலான், வரத்சுன் ரகாமிர் எத்சுலான், வரத்சுன் ரகாமிர் எத்சுலான். இததான் நீ உண்மையாவே எதிர்பார்க்கறியா? உலகத்துக்கு இதுதான் தேவை. நமக்குள்ள நல்லதும் இருக்கணும், கெட்டதும் இருக்கணும். அதுதான் சரியா இருக்கும். அப்படிதான் நம்ம தீங்க கட்டுப்படுத்தி நம்ம குணத்தை மேம்படுத்த முடியும். விரக்தியின் பேர்ல தான் நான் முதல் முதலா என்னோட நகலை நான் உருவாக்குனேன். இப்போ என்னோட உணர்ச்சிகளை என்னால கட்டுப்படுத்த முடியும். இனி அதை நடக்காம என்னால பாத்துக்க முடியும். <laughs> ஒரு விஷயம் இல்லாத போது அதை கட்டுப்படுத்துறது ரொம்ப சுலபம். எதிரொலிக்கும் நிழலை உருவாக்கும் போதே அது எல்லாத்தையும் நீ வெளியேத்திட்ட. தீய குணங்கள்ல இருக்க உணர்வு உனக்கு சுத்தமா தெரியாது. ஆனா எனக்கு நல்லாவே தெரியும். போதும். வரத்சுன் ரகாமிர் எத்சுலான்.
இப்ப எப்படி உணர்ற?
கோவமா இருக்கேன், இருந்தாலும் வலிமையா இருக்கேன். முன்னாடி மாதிரி இல்லாம இப்ப ரொம்ப பலம் வாய்ந்ததா இருக்கேன்.
நாம எடுத்தது தப்பான முடிவா?
காலம்தான் சொல்லு, ஆனா நல்ல முடிவா எடுத்திருக்கேன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம இத கொஞ்சம் பாரு.
இது அற்புதமா இருக்கு. நீ எல்லாத்தையும் உள்வாங்கிட்டல? எந்த அனஸ்தேசியாவும் தப்பிக்கலல்ல?
ஒருத்தர் கூட தப்பிக்கல.
தொந்தரவு பண்ணியிருந்தா மன்னிச்சிருங்க. ஆடுகளை பத்தி பேச உங்களை சந்திக்க வந்திருக்காங்க. <laughs>
<laughs>
எதிரொலிக்கும் நிழல்கள் ஒன்றிணைஞ்சதனால கண்ணாடி உலகம் மூடப்பட்டது. டான்சோங்கா மற்றும் கெய்லிட்டோ இப்பொழுது இயல்பு நிலைக்கு திரும்பிடுச்சு. இதே மாதிரி சந்தோஷமா எப்பவும் இருக்கணும்.